இப்போ கீரிக்கும் பாம்புக்கும் கொலை நடக்கிற சண்டை விட போறேன். பாருங்க, எல்லாம் கை தட்டுங்க, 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 தட்டுங்க.
யோ, என்ன
என் செயினை ஏமாத்தி வாங்கிட்டு இந்த வார்த்தை கொடுத்துட்டாருங்க.
ஏன் அழற? உனக்கு செயின் தானே வேணும்?
ஆமாங்க.
என் கூட வா.
இப்போ பண்ண போற மந்திரம் ரொம்ப பெரிய மந்திரம்.
ஆமா மந்திரவாதி.
ஆமா ஆமா. யார் நீ?
என்ன உன் மந்திரத்தாலே என்ன கண்டுபிடிச்சிடலாமா யாருன்னு?
ஏய், என் வேலையை கெடுக்காத. வந்த வேலையா இருந்தா சொல்லு, இல்ல மந்திரம் பார்க்கணும்னா உட்கார்ந்து பாரு.
இப்ப எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், உன் குட்டை உடைக்கணும்.
நெய் உருண்டை உடைக்க போறாரு.
அது பொய்யுருண்டை, அதனால உடைச்சே தீரணும்.
உடைச்சு பாரு பாப்போம்.
என்ன பார்த்து சொல்லு, உண்மையா சங்கிலி வாத்தா மாறிச்சுதா?
அடப்பாவி, இத்தனை அறிவாளிங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க பொய்யா? என் மந்திரத்தினால சங்கிலி வாத்தா மாறிச்சு.
அப்ப ஏன் மந்திரத்தாலே சங்கிலி வந்துட போகுது.
வருவா எங்க?
சிவமந்திரக்காளி பாரு பாரு, நல்லா கவனிச்சு பாரு, கவனிச்சு பாரு. என்ன ஏன் வாயை பழக்கிற? மந்திரம் கால் மதி முக்கால், புரியுதா? இந்தாயா, இதான உன் செயின், பாத்த கொடு. இந்த மந்திரம் எல்லாம் இனிமேல் ஏமாறாது.
இப்படி நல்ல உள்ளம் படைச்ச நீங்க நெடுநாளைக்கு வாழும்.